அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் அவரை பார்க்கறதுக்காக, உடல்நல விசாரிக்கிறதுக்காக வந்தோம். வேற என்ன நீங்க கேட்கணும்?
இந்த சந்திப்புல வேற எதுவும் அரசியல்
எல்லாமே கலந்துருக்கும்.
தொடர்ந்து அதிமுக அடுத்தடுத்த தலைவர்களுக்கே சலசலப்பு வருது, இதை எப்படி பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் வந்து இவரு எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையன் வச்சு, இப்ப வந்து எடப்பாடி இவரு ராஜேந்திர பாலாஜிக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சா, எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன்.
மாப்பா பாண்டியராஜன்.
அதாவது மற்றவங்க எப்படி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை. எங்களுடைய இயக்கம் வந்து தலைவர் ஆரம்பிச்சது, அது வந்து மக்களுக்காக ஆரம்பிச்சது. திமுக மாதிரி கிடையாது. நாங்க எங்களுடைய நிறுவன தலைவரே இது மக்களாட்சின்னு தான் சொல்லியிருக்காரு. அதே வழியில தான் புரட்சி தலைவி அம்மாவும் வந்தாங்க. எங்க கிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் அப்படித்தான், நானும் அதே வழியில தான் இருக்கேன். அதனால நல்ல ஒரு ஆட்சியை இருபத்தாறுல நாங்க கொடுப்போம். அது மக்களாட்சியா இருக்கும். அதாவது வெளியில வந்து நாலு பேர் நினைக்கலாம் இந்த அதிமுகவை சுக்குநூறா உடைச்சிடலான்னு. அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, கடல்ல உள்ள தண்ணிய நான் ஒரு பக்கெட்டால எல்லாத்தையும் எடுத்து வெளில ஊற்றிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அதுக்கு ஈக்குவலா இருக்கு. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது இது வந்து பொது ஜனங்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் உருவான கட்சி. அதனால இருபத்தி ஆறுல எல்லோரும் ஒன்றிணைந்து நல்லபடியா ஆட்சியை அமைச்சு தலைவர் அம்மா வழியில நல்லபடியா நடத்துவோம். அது மக்களுக்கும் பிடித்த ஆட்சியா இருக்கும். அதே சொல்லிட்டேன்.
ஆனா எடப்பாடி எடப்பாடி தொடர்ந்து ஒன்றிணைய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி
இது ஒருத்தர் முடிவு பண்ற விஷயமே இல்லை. எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலா படி சட்டத்திட்ட விதிப்படி நடக்கும். அதை நாங்க நல்லபடியா செய்வோம்.
இன்னைக்கு இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மத்திய கல்வி
இன்னைக்கு மத்திய நாடாளுமன்றத்துல வந்து மத்திய அமைச்சர் வந்து தமிழக மக்களை பத்தி அவதூறா பேசியிருக்காரு. அது எப்படி? அதுக்காக திமுக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவதுங்க, திமுக வந்து மத்திய அரசுன்னு பார்க்கணும் முதல்ல. மத்திய அரசுன்னு பார்த்தாதான் இங்க ஆட்சியை சரிவர நடத்த முடியும். நீங்க வந்து சண்டை போடுறதுக்காக நீங்க வந்து மக்களுடைய வாக்கை வாங்கி போய் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா வர்ற இருபத்தாறு தேர்தல்ல அதுக்கு உண்டான பதில தமிழ் மக்கள் நிச்சயம் கொடுப்பாங்க.
தமிழக மக்கள்
ஏன் நான் எதுக்காக சொல்றேன்னா, இங்க வந்து அரசாங்கத்தை சரியா நடத்த முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. இத மாற்றுப்பாதையில கொண்டு போகணுங்கிற ஒரே எண்ணத்தினால அவங்க செய்யற தவறுகளை வெளியில போகாம மாற்று முயற்சியில இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதா என்னுடைய கருத்து.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. அவர்கள் நீங்க விடுங்க, கையெடுங்க.
அதாவது அதாவது இது வந்து இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துளி விஷயம்தான் வெளில வந்திருக்கு. இன்னும் போக போக பாருங்க, இருபத்தாறு தேர்தலுக்கு முன்ன நிறைய விஷயங்கள் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தை சீர்கெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தினுடைய முழு பங்குதாரர் எதுல பங்குதாரரா இருக்கு டாஸ்மாக்ல. அந்த டாஸ்மாக்லயே இந்த வேலை நடக்குது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஃபேக்டரியிலையும் ஆர்டிஓ, ரெண்டு தாசில்தார், இவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் டியூட்டியில இருப்பாங்க. அவங்களும் அங்க இருக்கும்போது எப்படி பிளாக்ல லாரியில ஏத்தி வெளில போறது, எப்படி போகுது, இப்ப ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கல்ல. எல்லாத்துக்கும் பதில் சொல்ற காலம் திமுகவுக்கு வரும்.
பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து வெற்றி நடை போடும் tamil janam தொலைக்காட்சியின் யூடியூப் பக்கம். ஆதரவளிக்கும் நல்லுள்ளங்களுக்கு நன்றி. தேசம் காக்க, தெய்வீக தமிழ் வளர உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் tamil janam யூடியூப் சேனலை.